தமிழர் காங்கிரஸில் இருக்கணும் அந்த ஜீவன் தன்னமானவர்களுக்கான இந்த பதிவு தான் நீங்க ஒரு நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன் அந்த வீடியோல என்னன்னா என்ன பொறுத்த வரைக்கும் மலையக மக்களுடைய சொத்தை நாங்க புடுங்கல மலையக மக்களுக்கு நாங்க தான் சொத்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசுறீங்க அப்படி என்ன பிரதர் நீங்க சொத்து கொடுத்தீங்க அப்படி நீங்க என்ன சொத்து கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க நீங்க அப்படி ஒரு சொத்து கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க வந்து இவ்வளவு தூரம் வெளிநாட்டுல கஷ்டப்பட மாட்டோம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் வந்து வெளிநாட்டுல கஷ்டப்படுறோம் காரணம் என்ன அது நல்லா தெரியும் எஸ்டேட் வேலையை தவிர வேற பத்தாயிரத்துக்கு மேல சம்பளம் வராது அந்த சம்பளம் போதாதனாலதான் ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் வெளிநாட்டுல வந்து தன் குழந்தைங்களை விட்டுட்டு தன் சொந்தங்களை விட்டுட்டு தீபாவளி பெருநாள்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படி இருக்கும் போது நீங்க தீபாவளி கொண்டாடுறீங்க நீங்க தைப்பொங்கல் கொண்டாடுறீங்க ஏன் ஹீரோயின்ஸை கொண்டு வந்து டான்ஸும் போடுறீங்க அப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண்களும் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல கஷ்டப்படுறது கிடையாது அப்படியே வந்தாலும் நூத்துல ஒரு அஞ்சு சதவீதமான பெண்கள் தான் வருவாங்க அது குடும்பத்தை இழந்தவங்களா இருக்கலாம் கணவரை இழந்தவர்களா இருக்கலாம் ஆனா ஸ்ரீலங்காவுல மலையகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மலையகத்தை எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு பெண்களும் தன் குழந்தைகளையும் தன் பெற்றோர்களையும் தனது கனவுகளையும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு தனது ஆசைகளையும் கட்டுப்படுத்திக்கிட்டு தன் குழந்தைகளை பார்க்காம வந்து ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் இங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் காரணம் உங்களுக்கே நல்லா தெரியும் அப்புறம் என்னன்னா காலையில எட்டு மணிக்கு வேலைக்கு போறாங்க எங்க அம்மா அப்பா எல்லாருமே மலையக மக்கள் காலையில எட்டு மணிக்கு போயிட்டு ஈவினிங் நாலு மணிக்கு வர்றாங்க அங்கே நாயா பேயா அப்படி அலைஞ்சு திரிஞ்சி அவ்வளோ வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு குழந்தைத்துல இருந்து கொட்டுறாங்களே அவங்களுக்கு என்னைக்காவது நீங்க ஒரிஜினல் டீ டீ தூள் அவங்க குடிச்சிருக்காங்களா என்னைக்காவது ஒரிஜினல் டீ தூளை அவங்க ருசிச்சிருக்காங்களா கிடையாது அப்படி டீ ஒரிஜினல் டீ குடிக்கணுமா இருந்தா அவங்க வெளிநாட்டுக்கு தான் வரணும்னு எத்தனையோ பேர் சொல்லி நான் காதல கேட்டிருக்கேன் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு டீ தூ டீ தூளை கூட நீங்க வந்து வெறும் சக்கையை தான் கொடுக்குறீங்க சக்கையை தான் மலையகம் என்ன பொறுத்த வரைக்கும் மலையக மக்களால உங்களுக்கு வருமானம் வருது மலையக மக்கள் தான் உங்களுக்கு உழைச்சு மலையக மக்கள் தான் உங்களுக்கு சொத்து சம்பாரிச்சு குடுக்கறாங்க ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா மலையக மக்களுக்கு நாங்க சொத்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு புரியுதா நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நொடி ஒரு செகண்ட் நீங்க போயிட்டு வெயில்ல நிப்பீங்களா நிப்பீங்களா ஆனா எங்க அம்மா அப்பாவில இருந்து எல்லா அம்மா அப்பாவும் எல்லாரும் போயிட்டு மலையிலையும் வெயிலையும் அலைஞ்சு திரிஞ்சுதான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த குழந்தை வந்து அந்த குழந்தை கிடைக்காத வருமானமா அந்த குழந்தை சொல்லுங்க அப்போ இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட போன் பண்ணி அம்மா இவ்வளவு மழை பெய்யுது ஏமா வேலைக்கு போறீங்க அப்படின்னு கேட்டா எங்க அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க வேலை செஞ்சாதம்மா நமக்கு காசு அதனாலதான் நான் போறேன் அப்படின்னு எங்க அம்மா கையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வெடிப்பு வெடிப்பு வெடிப்பா இருக்கும் அப்படி இருக்கும் பாக்கும்போதே கண்ணெல்லாம் கலங்கும் தூரம் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இன்னமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அதை ஃபேக்கடி போட்டாலும் பரவாயில்ல எனக்கு பேர்ட் கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது ஏன்னா நான் இதை சொல்லியே தருவேன் ஏன்னா எங்க அம்மா அப்பாவும் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுறாங்க நானும் மலையத்தோட தோட்ட காட்டான்னு சொல்லுவீங்கல்ல தோட்ட தொழிலாளியோட பொண்ணு தான் எனக்கு கோவம் வரதா செய்யும் அது மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்க அத்தனை பெண்கள் ஆண்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு எப்படி உழைச்சி வீட்டுக்கு கசனுப்புகிறோம்ன்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியாதி சரி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்புறம் நீங்கள் வந்து நமது இந்தியாவில் இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் நமது இளைய தளபதி விஜயோட ஆஷ்டெக்கை யூஸ் பண்ணால் மட்டும் அவராக ஆகிட முடியாது நீங்கள் நல்லது செய்யுங்க என்ன வேணாலும் பண்ணுங்கள் ஆனால் அந்த சொத்து கொடுத்தேன் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு எனக்கு பேசாதீங்க அவ்வளவுதான் நன்றி